சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான கோவிலை பற்றி, அதுவும் சென்னையில் இருக்கிற கோவிலை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய கோவிலை வந்து பார்த்துட்டு வரோம். பொதுவாக வந்து எந்த தொழிலுக்கு எதை மாதிரி கோயில்கள் அப்படிங்கிறது நான் வந்து சொல்லிட்டு வந்தேன். இப்போ ரீசெண்டாக கூட நெசவு தொழிலாளர்கள் எந்த கோயிலுக்கு போய் வழிபாட்டாக்க இன்னும் அந்த தொழிலில் வந்து மேலே மேலே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி சொன்னோம். அதே மாதிரி அரசாங்க பணி கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அரசான அரசாங்க விதத்தில் வந்து ஏதாவது ஒரு வேலை நிமித்தமாக இழுப்பறியாக இருந்துகிட்ருக்கு, அரசாங்க உதவியோடு ஒரு வேலை வந்து முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அரசாங்கத்தோட முற்றிலும் வந்து துணை நமக்கு வந்து வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், கூடிய சீக்கிரம் அரசாங்க வேலையில் சேரணும், பரீட்சை எழுதியிருக்கேன் அது கிடைக்கணும் அப்படின்னு முயன்று கொன்ற கொண்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி நான் சொல்ல போகிற கோவில் வந்து உபயோகரமாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சென்னையில் நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்திர சேனாபதீஸ்வரர் திருக்கோவில், இந்திரலிங்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வள்ளிக்கொல்லை மேட்டில் இருக்கிற கோவில் தான் இது. இது திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்திர சேனாபதீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளிக்கொல்லை மேட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு சிவாலயம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமானுக்கு வந்து இந்திரலிங்கம் அப்படின்னு இன்னொரு ஒரு பெயரும் வந்து இருக்குது. இது வந்து இந்திரனால் வழிபட்ட கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வள்ளிக்கொல்லை மேடு சென்னையில் மேற்கு புறநகர் பகுதியில் சென்னை மாநகர பகுதிக்கு உட்பட்ட ஒரு கோவில் இது. மூலவர் வந்து இந்திரா இந்திர சேனாபதீஸ்வரர், தாயார் ஞானம்பிகை அப்படின்னு வந்து அருள் அழைக்கப்பட்டு அருள்பாலிக்கிறாங்க. thiruverkadu வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு கிழக்கே வள்ளிக்கொல்லை மேடு அப்படிங்கிற இடத்துல thiruverkadu கருமாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் thiruverkadu கருமாரியம்மனை போய் பார்த்தீங்க அப்படின்னாக்க மறக்காம வந்து இந்த வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் வந்து நடக்கும். thiruverkadu வேதபுரீஸ்வரர் கோவிலை சுற்றியும் வந்து எட்டு திசைகளில் அஷ்டலிங்கங்கள் வந்து இருக்குது. அந்த கோவிலையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்திலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம். இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டுமே வந்து இந்த கோயில் thiruverkadu வேதபுரீஸ்வரர் கோயிலோட தொடர்புடைய அஷ்டலிங்கங்களில் ஒன்று. நீங்கள் இந்த ஊருக்கு போனீங்கனாலே நீங்கள் இந்த கோயில் அத்தனையுமே பார்த்துட்டு வரலாம். இது வந்து எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தாக்க thiruverkadu வேதபுரீஸ்வரர் கோயிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலும், thiruverkadu பேருந்து நிலையத்திலிருந்து நானூறு மீட்டர் தொலைவிலும், thiruverkadu தேவி கருமாரியம்மன் கோயிலிருந்து கிட்டத்தட்ட எண்ணூறு மீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்குது இந்த கோவிலுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அபிஷேகம் வந்து பண்ணுறாங்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த அபிஷேகம் பண்ணுறவங்களுக்கு எதை மாதிரி குறைகள் எல்லாம் தீரும் அப்படின்னாக்கா, முக்கியமாக அரசாங்கத்தில் வேலை கிடைக்கணும், அதுக்கான முயற்சியில் இருக்கேன், அதுக்கான பயிற்சியில் வந்து இருக்கேன், பரீட்சை வந்து எழுதிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் வேலை தான் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கோவிலில் வந்து பணத்தை கட்டி ஸ்பெஷலாக வந்து அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குடும்ப ஒற்றுமைக்கு, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கு, திருமண தடை விலகணுங்கிறவங்களுக்கு, உடல் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களுக்கு இந்த கோவிலில் போய் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த குறையை சொல்லி இந்த பிரச்சனையை எனக்கு தீரணும்னு சொல்லி அபிஷேகம் ஏற்பாடு பண்ணி அபிஷேகம் பண்ணால் அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸ்ரீ அபிஷேகம் பண்ணுவதனால, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மூலவரான ஸ்ரீ இந்திர சேனாபதீஸ்வரருக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் பண்ணுறதுனால என்னெல்லாம் வந்து நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், முக்கியமாக கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக குடும்ப ஒற்றுமை வேணும், நல்ல குடும்பம் அமையணும், அதே மாதிரி மென்டல் டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த அது மாதிரி தீர்வு இங்கே வந்து கிடைக்கும். திருமணத்தடை இருக்கிறவங்களுக்கு திருமணத்தடை விலகணும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ட்டும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வேண்டிக்கிட்டு இந்த கோவிலில் வந்து தொடர்ச்சியாக அபிஷேகம் பண்ணும்போது அதுக்கான தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சொந்த தொழில் முனைவோர் வந்து எனக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படணும், அதே மாதிரி நிரந்தர வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கடன் தொல்லையிலிருந்து விலகணும், என் கடன்கள் எல்லாம் அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கும், அஷ்ட ஐஸ்வர்யமும் எனக்கு வந்து கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த அபிஷேகம் நல்ல தீர்வாக வந்து இருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் thiruverkadu ல வந்து வள்ளி கொல் கொல்லைமேடு அப்படிங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட திருவேற்காடுலேருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நான் சுருக்கமாக சொல்லணும்னாக்கா ஆவடி ரயில்வே நிலையத்திலிருந்து ரொம்பவே பக்கமாக இந்த கோவில் வந்து இருக்குங்க. இந்த கோவிலோட தலப்புராணம் பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தேவேந்திரன் வந்து தன்னோட பதவியை ஒரு சாபத்தினால இழந்தாராம். அந்த பதவியை திரும்ப பெறுவதற்கு சிவனை வேண்டினதுனால வந்து கிடைச்சது. அதுவும் இந்த சிவனை வேண்டினதுனால ஸ்ரீ இந்திர சேனாபதீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்து இந்த சிவனுக்கு வந்து கிடைச்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திரனால் வழிபட்ட சிவலிங்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா thiruverkadu ல ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலுக்கு கிழக்க வந்து அமைஞ்சிருக்கு. இது பக்கத்திலே தான் வந்து எட்டு சிவலிங்கமும் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் நினைத்தது அத்தனையும் கொடுக்கக்கூடிய அந்த எட்டு சிவலிங்கமும் வந்து இங்கே வந்து இருக்குது. இந்த ஸ்ரீ இந்திர சேனாபதீஸ்வரர் டெம்பிளில் தான் அந்த அஷ்டலிங்கமும் வந்து அமைஞ்சிருக்கிறது. இன்னும் வந்து விசேஷம் அளிக்கக்கூடியதாக வந்து இருக்குது.
பொதுவாக இந்த அஷ்டலிங்கம் திருவண்ணாமலையில் தான் அமைஞ்சிருக்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். திருவண்ணாமலையை பற்றி ஒரு பதிவு போடும்போது அந்த அஷ்டலிங்கத்தை பற்றி சொன்னோம். ஆனால் சென்னையிலேயே இந்த திருவ திருவேற்காடுலேயே இந்த அஷ்டலிங்க வழிபாடு வந்து அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் வந்து thiruverkadu போனீங்கன்னா அம்மன் கோவில் மா அந்த கருமாரி அம்மன் கோவிலையும் பார்த்துட்டு வேதபுரீஸ்வரர் டெம்பிளையும் பார்த்துட்டு இந்த அஷ்டலிங்கத்தையும் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னாக்க அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். நிச்சயமாக இந்த தெய்வங்களை எல்லாம் ஒரே நாளே நீங்கள் கவர் பண்ண முடியும். கோவிலுக்கு மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியில், அதே மாதிரி அமாவாசையில், திங்கட்கிழமை சோமவாரத்திலையும், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போன்ற தினத்தில் வந்து வந்து வழிபட்டால் ரொம்ப ரொம்ப பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால இந்த நாளெல்லாம் மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கு. மக்கள் வந்து ரொம்பவே வந்து நம்புகிறாங்க. இந்திரனுக்கு வந்து போன பதவியை மீட்டு கொடுத்தது போல மக்க மக்கள் வந்து தனக்கு விருப்பப்பட்ட வேலையில் அமைவதற்கும் அரசாங்க வேலை வந்து கிடைப்பதற்கும் இந்த கோவிலில் உள்ள இறைவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வழிபட்டால் நிச்சயமாக நடக்கும் அப்படின்ட்டு இன்னி வரைக்கும் வந்து பிரார்த்தனை வந்து வேண்டிக்கிட்டு அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. பிரார்த்தனை நிறைவேறினதும் வந்து பார்த்திங்கனாக்க புது வஸ்திரம் வந்து சாத்தி நன்றி கடனை வந்து செலுத்துகிறாங்க. நீங்கள் இந்த கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணணுனாலே அதுக்கான வெப்சைட் தனியாக இருக்குது. அங்கே கூட நீங்கள் போய் புக் பண்ணலாம். இல்லைனா நேரடியாக போய் நீங்கள் வந்து பணத்தை கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க எந்த தேதியில் பண்ணுறதா சொல்கிறாங்களோ அந்த தேதியில் போய் நீங்கள் அபிஷேகத்தை வந்து பார்க்கலாம். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது அத்தனையும் நிறைவேறணும் அப்படின்னா இந்த இந்திர சேனாபதீஸ்வரர் கோவில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டாக வந்து அமையும். நிச்சயமாக ஒரு முறையாக சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் எதை மாதிரி வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலை கிடைப்பதற்கும் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கும் இந்த சிவன் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். நாங்களும் உங்களோட சேர்ந்து வேண்டிக்கிறோம். வேற ஒரு அருமையான ஆன்மீக செய்தியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.